இந்த மாதிரி ஒரு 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 பயங்கரவாத பின்னணியை வச்சு ஒரு சாதாரண மனிதனோட வாழ்க்கைய பின்னி பிணைந்து ஒரு கதை எழுதணும்னு உங்களுக்கு எப்படி தோணித்து? ரொம்ப நாள் அது ஒரு ஆர்வமோ?
<laughs> அது ஆல்வேஸ் ஒரு கொஞ்சம் சென்சேஷனலா எழுதணுன்றது ஆல்வேஸ் it's இது. நான் சின்ன வயசுல நிறைய இதெல்லாம் படிச்சிருக்கோம், த்ரில்லர் ஸ்டோரிஸ் எல்லாம். அதை தவிர இப்போ வந்து பயங்கரவாத தாக்குதல்ன்றது ஒரு almost it has become a regular phenomenon. நான் கதையில சொன்ன இந்த மும்பை தீவிரவாத தாக்கலாகட்டும், இல்லாட்டா அதுக்கு முன்னாடி நடந்த மும்பை தொடர் குண்டு வெடிப்பு சம்பவம் ஆகட்டும், அல்லது இப்போது நடந்த பெஹல்காம், இதெல்லாம் சாதாரண மக்களை குறிவைத்தே செய்யப்படுகிறது. என்ன சோ அதுல நேரடியா சம்பந்தப்படாதவர்களுக்கு அது ஒரு பரபரப்பான செய்தி. ஆனா அந்த குடும்பங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அது அவர்களுடைய அது ஒரு அந்த அதனுடைய தாக்கம் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லலாம். அது அவர்களை அது பொருளாதார ரீதியாகவும் மன ரீதியாகவும் ரொம்பவே பாதித்திருக்கும். அதிலிருந்து எத்தனை குடும்பங்கள் மீண்டு வந்திருக்கின்றன, அதனால் அதற்கு எவ்வளவு காலம் எடுத்துக்கொண்டது என்று நமக்கு யாருக்கும் தெரியாது. அது சம்பவம் நடந்த உடனே எல்லாரும் ஒரு சில நாட்கள் அதை பரபரப்பாக பேசுகிறோம். அப்புறம் என்ன நடந்ததுன்னா யாருக்கும் நினைவிருப்பதில்லை. ஸோ இந்த மாதிரி நான் யோசிச்சுட்டு இருக்கும் போது, சரி, இந்த ஒரு கதையை இந்த தீவிரவாத தாக்குதல் பின்னணியில் எழுதினால் அதனுடைய தாக்கம் நன்றாக இருக்கும் என்று தோன்றியது.